பெருசா வந்து ரொம்ப சோம்பேறிங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களேங்க. மகரம் அப்படின்னாலே ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சட்டுன்னு செஞ்சிட மாட்டாங்க, நம்மள அவங்கள தூண்டி தூண்டி விடணும்னு சொல்றாங்களேங்க. பெருசா என் பையன் வந்து பாருங்க சிம்மம் மகரம் ஒத்து வராதுன்னு சொல்றாங்களேங்க. இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்டா ஒரு விதத்துல கரெக்ட். என்ன விதத்துல? மகர ராசி அன்பர்கள் சனி தான் ராசி அதிபன். சனி ராசி அதிபன்னாலே இன்னமும் சனியனே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுற மாதிரி இவங்க பில்டப்லாம் பண்ணுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, நம்ம சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னா 10 நாள் நான் சனி பகவானை பத்தி, அதாவது சனீஸ்வரனை பத்தி பேசலாம். அந்த அளவுக்கு சனீஸ்வரன் கிட்ட உன்னதமான கேரக்டர்ஸ் நிறைய இருக்குங்க. பொதுவா மகரத்தினோட ராசியாதிபனே சனி. அவங்க வீட்டுல போயிட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட பழைய சாதத்தை கூட சாப்பிடும். அந்த பழைய சாதம் கூட அந்த பொண்ணுக்கு இவ்வளவு தான் இருக்குன்னா அதையும் அந்த காதல் கணவர் கொடுத்துட்டு இந்த பொண்ணு வெறும் தண்ணி குடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பாருங்க சின்சியரா லவ் பண்ணக்கூடியவங்க. அப்ப அந்த மகர ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பெருசா யோசிக்க வேண்டியதே இல்லை, தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சரி, இப்படிப்பட்ட மகர ராசி ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜ் நல்ல ஃபேமிலியை பார்த்துக்குவாங்க. ஃபேமிலிக்காக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைப்பாங்க. வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செய்வாங்க. மகரத்துக்கு ஒன்னே ஒண்ணுங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர ராசி லேடிஸ். பொதுவா மகர ராசி லேடிஸை திருமணம் பண்ணணும் அப்படின்னும் போது நிறைய பேர் சொல்ற ஒரு வார்த்தை உண்டு. என்ன அப்படின்னாங்கன்னா, பெருசா வந்து ரொம்ப சோம்பேறிங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்களேங்க. மகரம் அப்படின்னாலே ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் சட்டுன்னு செஞ்சிட மாட்டாங்க, நம்மள அவங்கள தூண்டி தூண்டி விடணும்னு சொல்றாங்களேங்க. பெருசா என் பையன் வந்து பாருங்க சிம்மம் மகரம் ஒத்து வராதுன்னு சொல்றாங்களேங்க. இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்டா ஒரு விதத்துல கரெக்ட். என்ன விதத்துல கரெக்ட்? உங்க பையன் வந்து சிம்மமா இருக்கா விருச்சிகமா இருக்கான் அப்படின்னா மகரம் பெருசா, மகர ராசி பெண்கள் பெருசா ஒத்து வர மாட்டாங்க. அதுக்கும் மேல நம்ம சுய ஜாதகம் பார்க்கணும். புரியுதுங்களா? ஆனா அவங்க ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க, அவங்க வேலையே செய்ய மாட்டாங்க அப்படின்றதுலாம் ரொம்ப பெரிய தப்பு, ரொம்ப பெரிய ஹம்பக் அப்படின்னு சொல்லலாம். அது இந்த எதனால அப்படின்றது இந்த பதிவினோட முடிவுல உங்களுக்கு தெரியும். பொதுவா மகர ராசி அன்பர்கள் சனி தான் ராசி அதிபன். சனி ராசி அதிபன்னாலே இன்னமும் சனியனே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுற மாதிரி இவங்க பில்டப்லாம் பண்ணுவாங்க. பொதுவா வந்து பாருங்க, நம்ம சனியை பத்தி சொல்லணும் அப்படின்னா 10 நாள் நான் சனி பகவானை பத்தி, அதாவது சனீஸ்வரனை பத்தி பேசலாம். அந்த அளவுக்கு சனீஸ்வரன் கிட்ட உன்னதமான கேரக்டர்ஸ் நிறைய இருக்குங்க. பொதுவா மகரத்தினோட ராசியாதிபனே சனி பகவான் தான். அப்ப மகர ராசி அன்பர்கள் கிட்ட எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு. பொதுவா பாருங்க, இந்த மகரம் இந்த காலச்சக்கரத்துக்கு 10வது பாவம், 10வது ராசி, சனியோட ராசி, பூமி தத்துவ ராசி.
ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த முடிவை சட்டுன்னு செய்ய மாட்டாங்க, நிதானமா செய்வாங்க. ஆனா பர்ஃபெக்டா செஞ்சு முடிப்பாங்க. வேலையே செய்ய மாட்டாங்களாமே, சோம்பேறிங்காங்க. யாருங்க சொன்னது அப்படிலாம்? ஒர்க்கஹாலிக், வேலை செய்யறதுக்குனே ஒரு ராசின்னா அது மகரம் அப்படின்னு தான் சொல்லலாம். சனியினோட ஆதிக்கம் அப்படின்றதுனால சனியே கடினமான உழைப்பாளிங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்துல சனி சரியில்லை, இப்போ நம்ம கோச்சார பிரகாரம் சனி ஏழு நாட்டு சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா வந்தாலும் நான் சொல்ற மொத வார்த்தை ஓடுங்க, ஓடுங்க, ஓடிட்டே இருங்க, பயங்கரமா உழைங்க. உழைச்சா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். இது நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அப்ப யார் இந்த மாதிரி வேலையே செய்ய மாட்டாங்க மகரம் அப்படின்னு சொல்றீங்க? பொதுவாக almost all blue collar jobs எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மகரம் தான். இந்த அடித்தட்டு மக்கள், உழைப்பாளிகள் எல்லாமே பெரும்பாலும் மகரம். பெரிய பெரிய industries, factories, export import business பண்றவங்க எல்லாம் மகரமா இருப்பாங்க, பெரும்பாலும் மகரமா இருப்பாங்க. ராத்திரி பகலா வேலை செஞ்சு டார்கெட்டை ஃபுல்ஃபில் பண்றவங்க எல்லாம் பெரும்பாலும் மகரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சோசியல் லைஃப் ரொம்ப பிடிக்கும். நாலு பேர் கூட பழகுறது மகரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். மகரம் கிட்ட எக்ஸ்ட்ராடனரி கேரக்டர்ஸ் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி பாருங்க, மகரம் மகர ராசி லேடிஸா இருந்தா வாழ்க்கையில ஒரு முறையாயேனும் நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உழைக்கிறதுக்குனே ஒரு ராசி மகரம்ங்க. அவங்கள போய் வேலையே செய்ய மாட்டாங்களாமே, சோம்பேறித்தனமா இருப்பாங்களாமே அப்படின்லாம் நீங்க சொல்றது தப்புங்க. ஒரு சிலர் வந்து பாருங்க லைட்டா ஸ்லகிஷ்னஸ் இருக்கும். அந்த ஸ்லகிஷ்னஸ்ன்றது லைட்டா, இப்போ ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு கோச்சார பிரகாரம் சனி ஜென்மத்துல வந்து உட்கார்ந்தாருன்னா எல்லாருக்குமே அந்த மந்த நிலை அப்படின்றது லைட்டா வரும். அந்த சுய ஜாதகத்துல கிரகங்கள் இருக்கிற பாவத்தை பொறுத்து தான் நீங்க முடிவு பண்ண முடியுமே தவிர மகரத்தை பார்த்து மகரம் உழைக்கிறதுக்கு லாக்கி இல்லை அப்படின்றதுல அது பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயங்க. அது உண்மையே கிடையாது. உழைக்கிறதுக்குனே ஒரு ராசி மகரம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்ப இவங்க வந்து பாருங்க, மகர ராசி குழந்தை ஒரு ஃபேமிலியில பிறக்குது. அந்த பொண்ணு எல்லா அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரு கூடயும் ரொம்ப பாசமா இருக்கும், கடைசி வரைக்கும் பாசமா இருக்கும். அதுதான் மகரத்தினோட ஒரு பெரிய மைனஸாவே வந்து உட்காரும். ஓகேங்களா? ரொம்ப பாசமா இருப்பாங்க. இவங்க வந்து பாருங்க, இப்போ ஒரு ஸ்கூல் போறாங்க, ஒரு 8th 9th போறாங்க, படிக்கிறாங்க, எல்லாரு கூடயும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த மகர ராசி குழந்தை நல்ல வசதியான வீட்டு குழந்தையாவே இருந்தா கூட, ரொம்ப ஏழ்மையான வீட்டு குழந்தை கூட கூட ரொம்ப ஆத்மார்த்தமா பழகும், ரொம்ப நல்ல ஃப்ரெண்டா இருக்கும். பொதுவாக வந்து பாருங்க, மகரம் தகுதி தராத்தரம்லாம் பார்க்கறதே இல்லை. அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, தகுதி தராத்தரம், ஸ்டேட்டஸ், டிக்னிட்டி, கேலிபர் இது எதையுமே பார்க்க மாட்டாங்க. அதுதான் மகரம். மனுஷால மட்டும் பார்ப்பாங்க. மனுஷத்துவம், அதாவது மனிதத்தன்மை மேலோங்கி இருக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா அது மகரம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸு பொதுவாக காலேஜ் போகிறாங்க. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாயிடுறாங்க இல்லையா? அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி வச்சுருப்பாங்கன்னா ஒரு பெரிய நெட்வொர்க் வச்சுருப்பாங்க. பெரிய நெட்வொர்க். ஒரு சிலர் வந்து பாருங்க, தன்னை விட அதிகமாக வந்து வசதியானவங்க, வாய்ப்பானவங்க கூட வச்சிருப்பாங்க. கொஞ்சம் செலக்டிவ். ஒரு சில மகரம் அந்த மாதிரி உண்டு. ஆனால் பெரும்பாலும் மகரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெட்வொர்க், எல்லாரு கூடயும் பேசுவாங்க, எல்லாரு கூடயும் பழகுவாங்க, எல்லாரு கூடயும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, லவ் பண்ணுவாங்களா? சாலிடாக லவ் பண்ணுவாங்க. லவ் எதை பார்த்து உங்களுக்கு பிடிக்கும்னா, ஒருத்தவங்களோட மனசு ரொம்ப அழகாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும். அது எப்படிங்க அது மனசு அழகுன்னு பார்த்தோம்னே தெரியும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இதுக்கு இந்த ஒரு ஒரு கதை இருக்கு, அந்த காதல் படம்னு நினைக்கிறேன். அதுல அந்த ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து ஒரு மெக்கானிக்கா இருப்பாரு. அந்த பையன் நல்லா உழைப்பான், அந்த பொண்ணுக்கு பிடிச்சிடும். அந்த மாதிரி நல்லா உழைக்கிறவங்கள மகரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஹார்ட் ஒர்க்கர்ஸை பிடிக்கும். ஒருத்தவங்களுக்கு ஈகைத்தன்மை, அதாவது ஒரு இடத்துக்கு போறோம், ஒன்றும் இல்லை, ஒரு பையன் வந்து ஒரு பஸ்ல போறோம், இந்த பொண்ணும் அதே காலேஜ் படிக்குது, அந்த பையனும் அதே காலேஜ் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். பஸ்ல போகுது, அந்த பையன் உட்கார்ந்து நல்லா அழகா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வரா. ஒரு வயசான அம்மா வராங்க, எங்கேயோ இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு பின்னாடி இருக்காங்க, இந்த பையன் முன்னாடி உட்காந்துங்க. திரும்பி பார்க்குறான், அந்த அம்மா தூரம் உட்காந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த பாட்டியம்மாவை கூப்பிட்டு உட்கார வச்சு இவன் நின்னானே இந்த பொண்ணுக்கு பிடிச்சிடும். அந்த மாதிரி இயற்கையாவே நல்ல மனசு, 4 பேருக்கு ஹெல்ப் பண்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப உழைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். லவ் பண்ணுதா லவ் பண்ணிடும் இந்த பொண்ணு. இந்த பொண்ணு பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பொண்ணா கூட இருக்கலாம். அதுக்கு தான் அந்த படத்தினோட கதை, அந்த காதல் படம் நான் சொன்னேன். பயங்கர பெரிய கோட்டீஸ்வர வீட்டு பொண்ணா இருந்தா கூட அந்த பையனுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, கஞ்சிக்கே வழி இல்லை அப்படின்னா கூட அந்த பையனை பிடிச்சிடும். அந்த பையனை சின்சியரா லவ் பண்ணும். அன்லெஸ் அதர்வைஸ் அந்த பையன் சிம்மமா விருச்சிகமா இருந்தா மட்டும் அது வந்து அந்த லவ் வந்து கண்டினியூ ஆகாது. இல்லைன்னா அது வந்து பாருங்க, சிம்மமா விருச்சிகமா இல்லை அப்படின்னா இந்த பொண்ணு லவ் பண்றவனே கல்யாணம் பண்ணிக்கும். கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு இந்த பொண்ணு இங்க வந்து பாருங்க டெய்லி வடை பாயசத்தோட பயங்கர வசதியான ஒரு பொண்ணு, டெய்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பொண்ணா கூட இருக்கலாம். அவங்க வீட்டுல போயிட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட பழைய சாதத்தை கூட சாப்பிடும். அந்த பழைய சாதம் கூட அந்த பொண்ணுக்கு இவ்வளவு தான் இருக்குன்னா அதையும் அந்த காதல் கணவர் கொடுத்துட்டு இந்த பொண்ணு வெறும் தண்ணி குடிக்கும். அந்த அளவுக்கு வந்து பாருங்க சின்சியரா லவ் பண்ணக்கூடியவங்க, ஃபேமிலி மேல ரொம்ப பாசமா இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஃபேமிலியில மகரம் ஒண்ணு இருக்கு, 4 பிள்ளைங்க இருக்கு. இந்த மகரம் தான் தலை பெரிய பையன் இல்ல கடைசி பையனா இருந்தாலும் கடைசி பொண்ணா இருந்தாலும் குடும்பத்துல மூத்த பொண்ணா இருந்துச்சுனாலும் மீதி இருக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் கம்ப்ளீட்டா செட்டில் பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஏன் சில மகரம் கல்யாணமே பண்ணிக்க மாட்டாங்க, அக்கா தம்பி அண்ணன் தம்பிகளுக்காகவே கடைசி வரைக்கும் வாழக்கூடிய மகரமும் இருக்க தான் செய்யறாங்க. அப்ப அந்த மகர ராசி பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு பெருசா யோசிக்க வேண்டியதே இல்லை, தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சரி, இப்படிப்பட்ட மகர ராசி ஸ்டேட்டஸ் பார்க்க மாட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜ் நல்ல ஃபேமிலியை பார்த்துக்குவாங்க. ஃபேமிலிக்காக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைப்பாங்க, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் செய்வாங்க. மகரத்துக்கு ஒன்னே ஒண்ணுங்க, தன்னோட குழந்தைங்களை யாரும் குறை சொல்லக்கூடாது. தன் குழந்தைங்களை யாராவது குறை சொல்லிட்டா அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, அவங்க கிட்ட இந்த ரிலேஷன்ஷிப்பே பிரேக் பண்ணிப்பாங்க. இது மகரத்துக்கு மட்டும் இல்லைங்க, சுய ஜாதகத்துல சனி குடும்பஸ்தானத்துல இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல யாரும் பெருசா இவங்களுக்கு நல்லா வந்து சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் தன் குழந்தைங்க மேல அதீத பாசம். சனி சுய ஜாதகத்துல இருக்கிறத பொறுத்தும் குழந்தைங்க மேல அதீத பாசம் வச்சிருப்பாங்க, யாரும் குறை சொன்னா பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட மகரம் இவங்களுக்கு உஷ்ணம் அதாவது நோயினா என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து பாருங்க, உஷ்ணம் சார்ந்த நோய்கள் சிலருக்கு தான் வர்றது உண்டு. நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? பொதுவாகவே இவங்க வந்து பாருங்க அலைஞ்சி திரிஞ்சு பயங்கரமா வேலை செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸா இருப்பாங்க. இப்ப நம்ம 100 மகரம் பாக்குறோம்னா 99 பேர் பயங்கரமா ஒர்க் பண்ணுவாங்க, ஒர்க் ஹாலிக், அதுதான் உங்களோட ஒரு விஷயமே, இரும்பு மாதிரி வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் எதுங்க அப்படின்னா பொதுவாக மகரத்துக்கு தெற்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லக்கியாக இருக்குங்க. இவங்களுக்கு ஃபேவரபிளான கலர்ஸ் எது அப்படின்னா பிளாக்கு, ப்ளூ, ப்ளூவில் வந்து பாருங்க dark blue, sky blue, royal blue, இப்படி எல்லாமே எடுத்துக்கலாம். நேவி ப்ளூ, இப்படி நிறைய எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ஃபேவராக இருக்கும். இன் ஜென்ரல் மகரம் வந்து எப்படிங்க மகர ராசி பெண்கள் அப்படின்னா படித்தவங்க, நல்ல ஒரு ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது வேலை செய்கிற இடத்துலையும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிப்பாங்க. குடும்பத்துலேயும் வந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பார்த்துட்டு குழந்தைங்கள ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க. குறை சொன்னால் பிடிக்காது. ஹஸ்பண்டை ரொம்ப பாசமாக பார்த்துப்பாங்க. வேலை செய்யாத ஹவுஸ் ஒய்ஃபை ஃபேமிலியை ரொம்ப சூப்பர் டூப்பராக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒத்த வார்த்தையில மகரத்தை பற்றி சொல்லணும்னா என்னங்க நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா மெழுகுவர்த்தி போல் வாழக்கூடியவங்க. மெழுகுவர்த்தி நீங்கள் நல்லா பாருங்க, அது எரியும், அது உருகும், அது சாவும், மற்றவங்கள வாழ வைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அது இறந்தும் மற்றவங்கள வாழ வைக்கும், வெளிச்சத்தை கொடுக்கும். அதே மாதிரிதான் மகரம் குடும்பத்துக்காக கடைசி வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணக்கூடியவங்க. இவங்களோட மைனஸும் இது நம்ம அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி யாருமே எனக்கு விசுவாசம் கிடையாது, யாருமே என் மேலே பாசமாக கிடையாது. அதே மாதிரி என் ஹஸ்பண்டு, என் ஹஸ்பண்ட் ஃபேமிலி, என் குழந்தைங்க கூட என் மேலே பாசம் கிடையாது. ஆனால் நான் அவங்களுக்காக A to Z செய்வேன் அப்படின்றது தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் பாசத்தினால அந்த பாசத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களுக்காகவே செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ். இது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உற்றார் உறவினர்களா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் மகரம் எதிர்பார்க்காம மெழுகுவத்தி போல் உருகி வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.